இன்றைக்கி வெண்டைக்காய் தான் செய்ய போகிறோம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். வெங்காயம் சேர்த்திக்கிறேன். வெங்காயம் மட்டும் சேர்த்திக்கிட்டா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். மூணு தக்காளி இந்த சைஸில் சேர்த்திக்கிறேன். ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்திக்கிறேன். இப்படி அளவு தேங்காய் சேர்த்திக்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். வணக்கிக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். கலர் நல்லா மாறட்டும். பாருங்க, நல்லா தக்காளி மசிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் வணங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. ஆற வச்சு மிக்சி ஜார் சேர்த்து அரைச்சிக்கலாம். அதை கடாயை வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். வெங்காயம் கால் ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சேர்த்திக்கலாம். சேர்த்திக்கிறேன். முழு மிளகாய் சேர்த்திக்கிறேன். வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுலேயே நல்லா வணங்கி வரும். வெண்டைக்காய் இது வலுவழுப்பு கொஞ்சம் த தன்மை கம்மியாக இருக்குது. அதனால் நான் இப்படி போட்டு வணக்கிக்கிறேன். வலுவழுப்பு அதிகமாக இருந்தால் எண்ணெய் ஊற்றாமல் வணக்கிட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றி வணக்கினா வலுவழுப்பு கம்மியாக இருக்கும். இதில் வலுவழுப்பு கம்மியாக இருக்கிறதுனால நான் எண்ணெயில் டேரெக்டாக வணக்கிக்கிறேன். நல்லா வணக்கியாச்சு. அடுத்து காரம் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். தூள் தான் சேர்த்திக்கிறேன். அரை ஸ்பூன் தான் சேர்த்திக்கிறேன். ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அளவுக்கு சேர்த்திக்கலாம். மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள் மூணும் போட்டு இப்போ கலக்கி விட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். ஊற்றிக்கலாம். அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி ஊற்றினா போதும். வேகட்டும். மூடி வச்சிடலாம், வேகட்டும். குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கிறேன். அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். போட்டுக்க அதனால கம்மியாக உப்பு போட்டுக்கலாம். பார்த்துட்டு கூட சேர்த்திக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். அங்கே இந்த அளவுக்கு தண்ணி சுண்டிருச்சு. அடுத்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்திக்கலாம். அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்திக்கலாம். கலக்கி விட்டுக்கலாம். கலந்து விட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஜாரில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கலந்து விட்டு ஊற்றிக்கலாம். குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்து புளி கரைசல் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். கிளறி விட்டுக்கலாம். புளி கரைசல் சின்ன நெல்லிக்காய் சைஸ் கரைச்சி வச்சுருக்கேன். கொதி வந்துச்சு பாருங்கள். கிளறி விட்டுக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கெட்டியாக தான் இருக்குது. நான் தண்ணியாக வைக்கல, குழம்பு கெட்டியாக தான் வைக்கிறேன். பாருங்கள், மல்லித்தழை தூவிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதத்துக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் புளிக்குழம்பு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.